Hi friends, welcome to Parotta Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ கிருஷ்ணகிரி அருகே நடந்த ஓம் சக்தி விழாவில் தினப்புகழ் பம்பை குழுவினரின் பம்பை இசையும் சாமி அழைப்பும் கேட்டு ஏராளமான ஓம் சக்தி பக்தர்கள் அருள் வந்து சாமியாடும் வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஓம் சக்தி மாயவந்தங்கனி மரகத வல்லினி மந்திரகாரணி, மாயவந்தங்கனி மரகத வல்லினி மந்திரகாரணி, சுருமணி மலையாச்ச மகளான தாயே மீனாட்சி, தாயே மீனாட்சி சரவணவல்லினி கல்யாண விசாலாட்சினி, கரையில் பேர் பெற்ற ஆதிபராசக்தினி, கண்ணனூர் மேடையிலே, முருகனம்மா உனக்கு கண்ணனூர் மேடையிலே, உனக்கை பிறந்ததம்மா உத்ராட்சி பூமியிலே, இருந்தாலும் ஒரு பாதத்தில் வணங்கினேனோ சக்தி. கண்ணில் இருக்கிற உண்மையா இருந்தா, கண்ணில் இருக்கிற உண்மையா இருந்தா குழந்தைங்க மேலே பாதம் வைத்து, நான பாதம் வைத்து ஆகவே உண்டனை கொண்டாடி என்று நான் என் குறைகளை சொல்லி நின்றேன். உண்டனை கொண்டாடி என்று நான் என் குறைகளை சொல்லி நின்றேன். என்று நான் உனக்கு சகமாக நம்பினேனும் காரிணி புருஷன மரதாயும், ஆட்ட காரிணி புருஷன மரதாயும். ஐயோ ஞாபகம் யாரு மேல சிந்தனை, அந்த பம்பனார் மேல மனசாகும். எச்சி பட்டது எட்ட போய் நிக்காத, எச்சி பட்டதுன்னு எட்ட போய் நிக்காத, திருட்டு பட்டதுன்னு தூரம் போய் நிக்காத. அனங்கட்ட ஜென்மமே, அனங்கட்ட ஜென்மமே. ஆட்சி வந்துட்டாரு கண்ணு செவக்கலையும் ஓவ ஆகலையும் முட்டை கண்ணழகி பல்லழகி மருவத்தூரா பரமேஸ்வர் பரமேஸ்வர் ஊர்காக்குமாறு காளியம்மாளும் ஆட்டம் பாட்டத்தோடு காதல் அங்கையார் ஏழு பேரும் வரும்போது அண்ணா சிலுக்க சிலுக்க.